திருஞான சம்பந்த சுவாமிகள் இரண்டாம் திருமுறை நாற்பத்து மூன்றாவது திருப்பதிகம் திருக்கடைக்காப்பு, அதாவது பதினோராவது பாடல், நிறைவான பாடல். புள்ளிருக்கு வேளூர். செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோர் மருந்தாவான். செடியாய உடல் என்று சொன்னால், செடியாய என்றால் நற்குணமின்மை என்று பொருள். குற்றம், பாவம், துன்பம், தீமை என்றெல்லாம் அந்த சொல்லுக்கு பொருள். அப்படிப்பட்ட இழிந்த இந்த பூமியில் வந்து வாழக்கூடிய ஒரு நோக்கில் பார்த்தா அது இழிவு, ஒரு நோக்கில் பார்த்தா கொடை. அப்படிப்பட்ட இந்த உடற்பிறவியை வந்து தீர்ப்பார் என்று ஒரு பொருள். தீவினைக்கோர் மருந்தாவன்னா பல பிறவிகளிலே உயிர்கள் இயற்றிய தீவினைக்கு மருந்தாவார். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி என்று பாடியிருக்கிறார். மருந்து போல்வார் அங்கே வைத்தீஸ்வரர். பொடியாடிக்கு அடிமை செய்த புள்ளிருக்கு வேளூரை. பொடியாடினா வெந்நீர் சன்னித்த மணியெல்லாம் மெய்யெல்லாம் வெந்நீர் பூசக்கூடிய பெருமானுக்கு அடிமைகள் ஆக வந்து திருத்தொண்டு செய்கிறார்களே, அப்படிப்பட்ட அடியார்கள் உள்ள புள்ளிருக்கு வேளூரை. கடியார்ந்த பொழிற்காரன்னா மனம் வீசக்கூடிய பொழிலால் சூழப்பட்ட காழியில் கவுணியன் குலத்தில் வந்த சம்பந்தன் சொல், சம்பந்தனாகிய என்னுடைய சொல்ல மடியாது என்றால் சு சோம்பீராது. இந்த பத்து பாடலையும் நான் சொன்ன பாடலை எந்தவித சோம்பலும் இல்லாமல் இறைவன் மீது வந்து அம் அன்பு விம்ம யார் சொல்ல வல்லார்கள், அதான் வல்லார்கள்னா இசைத்து பாட, பன்னொன்றை இசைத்து பாட வல்லார்கள், அன்போடு பாட வல்லார்கள், காமிய பக்தி இல்லாமல் வந்து பாட வல்லார்களுக்கு இல்லையா மறுபிறப்பே, மறுபிறப்பே கிடையாது. அந்த தகுதி.